குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழபரகுருநேஷா கிரகதோஷமின்றி கடாட்சித் தருள்வாய். ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சுரேஷ்ஜி. இன்று நாம் பார்க்க இருப்பது குரு பெயர்ச்சி பொதுவான பலன்கள். ஃபஸ்ட்டு குரு பகவான் யார் அப்படின்னா சுபகிரகம். குரு பகவான் சுபகிரகம் என்பதால் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். என்றாலும் சில அனுபவங்களை தருவார், சில படிப்பினைகளை தருவார், வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்த்துவார், வாழ்க்கையின் சுவாரஸ்யத்தை உணர்த்துவார். 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி அன்று குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். இந்த குரு பெயர்ச்சியால் யாருக்கு நல்லது நடக்கும், யாருக்கு ராஜயோகம் பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் குருவலயம் என்ற ஒரு விஷயம் கூறப்படுகிறது. அதாவது குருவலயம் என்றால் ஸ்திர ராசிகளான ரிஷபம், சிம்மம், கும்பம், தனுசு ஆகிய இந்த 4 ராசிகளில் ஏதாவது ஒன்றில் குரு இருந்தால் சிறப்பு. இந்த அமைப்பை தான் குருவலயம் என்பார்கள். இந்த குருவலயத்தில் குரு இருக்க பிறந்தவர்களுக்கு உயர்ந்த வாழ்க்கை அமையும் என்கிறது ஜோதிடம், ஜோதிட சாஸ்திரம். மே மாதம் 1 முதல் குரு பகவான் ரிஷப ராசியில் பயணம் செய்ய போகிறார். வியாழ வட்டம் ஏற்பட போகிறது. 12 ஆண்டுகளுக்கு பின் குரு பகவான் ரிஷப ராசியில் பயணம் செய்ய இருக்கிறார். குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் சுப பலன்களை பெறும். குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். அதேபோல் இந்த குரு பெயர்ச்சியால் மேச ராசிக்காரர்களும் கடக ராசிக்காரர்களுக்கும் ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. ஃபஸ்ட்டு மேசராசியை பார்க்கலாம். மேசராசிக்கு 2ஆம் வீடு வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானம் ரிஷபராசி. ரிஷபராசியில் தான் குரு பகவான் பயிற்சி அடைகிறார். அப்போது ஜென்ம குரு ராமர் வனத்தில் என்பார்கள். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகிறது. குடும்பத்தில் இதுவரை இருந்த குழப்பங்கிறது நீங்கும். குடும்பத்தில் குதூகலத்தை ஏற்படுத்தப் போகிறார் குரு பகவான். குடும்பத்திற்காக வேலையை விட்டு பிரிந்தவர்கள் குடும்பத்தோடு ஒன்று சேருவார்கள். அதாவது வெளிநாடு போனவங்களாக இருக்கட்டும், ரொம்ப தூரம் போனவங்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு காரணத்துக்காக இன்னும் சில நாட்கள் போகட்டும் அப்படின்னு இருக்கிறவங்க கூட மேசராசிக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் கண்டிப்பாக குடும்பத்தோடு ஒன்று சேருவாங்க. பொருளாதார வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் மேன்மை கிடைக்கும். எதிர்பாராத தனவரவுகள் உண்டு. மண், மனை, பூமி இதிலிருந்த வம்பு வழக்குகள் நிவர்த்தியாகும். வெற்றி கிடைக்கும். தொழில் மேன்மை உண்டு. வியாபார ரீதியான அதிர்ஷ்டங்கிறது உண்டு. பொன்பொருள் யோகங்கிறது உண்டு. நோய்கள் நீங்கும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். மனநிலையில் உடல்நிலையில் நல்ல மாறுதல் ஏற்படும். மனக்குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி தரும். ஆன்மீக ஈடுபாடு அதிகமாகும்.
ராகு ராசியை விட்டு விலகிவிட்டார். குருவும் குடும்பஸ்தானத்திற்கு வரப்போகிறார். இதனால் கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். தனக்காரகன் தனஸ்தானத்திற்கு வர்றதுனால பண வருமானம் கொட்டும். நல்ல வேலை கிடைக்கும். துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கும். படித்த பட்டதாரிகளுக்கு மாற்றங்கிறது கிடைக்கும். அரசு வழியில் அனுகூலம் உண்டு. மேசராசிக்காரங்க இதனால் வரைக்கும் கவர்மெண்ட் ஜாப்புக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி ஏதாவது எக்ஸாம் எழுதிட்டு வந்து அதில் ஏதாவது தடங்கள் வந்துட்டு இருந்தாலுமே இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கும். சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட வியாழன் அன்று நன்மைகள் பெருகும். சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு வரப்போகிறார் குரு பகவான். லாபஸ்தானத்திற்கு வரப்போகும் குருவின் பயணத்தால் தொழிலில் லாபம் வரும். வரவு செலவுகளிலிருந்த பிரச்சனைகள் விலகும். வீண் விரைய செலவுகள் குறையும். மன அழுத்தம் நீங்கும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகும். துணிச்சல் இருக்கும். உழைப்பு அதிகமாகும். எதுலேயுமே ஒரு ஆர்வங்கிறது ஏற்படும். எதிர்காலத்தை பற்றிய புரிதல் உருவாகும். வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளுக்கு லாபமும் செழிப்பும் அதிகரிக்கும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு வந்து முயற்சி ஸ்தானம். அப்போது விடாமுயற்சி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். விடாமுயற்சி இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். குடும்பஸ்தானம் கலஸ்தரஸ்தானத்தின் மீது விளைகிறது. இதனால் குடும்பத்தில் சூழ்நிலைகள் குதூகூலமாக இருக்கும். குடும்பத்தில் அனுகூலம் இருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் நடைபெறும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். கவலை தீரும். குரு பகவான் நிறைய லாபத்தை தரப்போகிறார். நிறைய மாற்றங்களை தரப்போகிறார். கடந்த கால சிக்கல்கள் நீங்க போகிறது. மேலும் பல பல நன்மைகள் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மை தரும். அடுத்து புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி. அஷ்டம குருவினால் படாத பாடுபட்ட நீங்கள் இந்த ஆண்டு கஷ்டங்களிலிருந்து விடுபடப் போகிறீர்கள். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். நிறைய நன்மைகள் நடைபெறும். பதவியில் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். மிகப்பெரிய நல்ல யோகமான பலன்களை தரப்போகிறது குரு பகவான். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால செல்வம் பெருகும். அதிர்ஷ்டகரமான காலகட்டம். குடும்பத்தில் சுபிட்சமும் சந்தோஷமும் ஏற்படும். வீடு மகிழ்ச்சியாக இருக்கும். நற்செய்திகள் உருவாகும். உறவினர்களால் நண்பர்களால் நல்ல அனுகூலங்கிறது கிடைக்கும். சில கடுமையான விஷயங்களை கூட ஈஸியாக எதிர்கொள்வீர்கள். கன்னிராசிக்காரர்கள் பொதுவாக குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஆறுபடை முருகனை அதிகமாக தரிசனம் பண்ணிட்டு வரணும்.
கோவில் வளாக திருப்பணிகளுக்கு அன்பளிப்பு, கோவில் வளாகங்களை சுத்தம் செய்தல் உங்களுக்கு 100% நல்லது கொடுக்கும். தான தர்மங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். அடுத்து விருச்சிக ராசி. குரு பகவான் 7ஆம் வீட்டிற்கு வரப்போகிறார். 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம், நன்மையை கொடுக்கும் ஸ்தானம். திருமண பாக்கியம் கைகூடி வரும், நல்ல பலன்கள் தரும். நேரடி குரு பார்வை மிதுனத்திற்கு கிடைக்கிறது. திருமணம் நடைபெறும். 7ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் நேரடியாக பார்வையிடுவதால் கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். 8 வருட போராட்ட வாழ்க்கை முடிவுக்கு வரப்போகிறது. கடன்கள் தீரும். லட்சுமி காட்ச யோகம் உண்டாகும். சந்தோஷம் அதிகரிக்கும். மகிழ்ச்சி உருவாகும். சாதிக்கக்கூடிய எண்ணம் உருவாகும். நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். கஷ்டங்கள் தீராத பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிக்கப் போகிறார். வண்டி வாகன யோகம் உண்டு. மண்மனை யோகை சேர்க்கை உண்டு. தனலாபம் மேம்படும். சமுதாய அந்தஸ்து பெருகும். உறவினர் வலையில் இருந்த சிக்கல்கள் விலகும். ஆன்மீக ஈடுபாடு அதிகமாகும். முன்கோபம் பிடிவாதம் இருப்பவர்களுக்கு இரண்டுமே விலகி நிதானம், பொறுமை, அன்பு, பாசம், பற்றுதல் அதிகமாகும். தொழில், குடும்பம், வரவு செலவு, பொருளாதாரம் எல்லாமே சாதகமாக அமையும். வயதானவர்களின் ஆலோசனை நன்மை தரும். உடல் ரீதியான பிரச்சனைகள் தீரும். புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். தனலாப யோகம் உண்டு. தனதானிய விருத்தி ஏற்படும். நலிந்தோருக்கு உதவி செய்ய நன்மை உருவாகும். சுற்றமும் நட்பும் பெருகும். புதிய சொந்தங்களால் அனுகூலம் உருவாகும். கடன்கள் தீரும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்ல நன்மை பெருகும். புண்ணிய நதிகளில் நீராட குழப்பம் நீங்கும், மகிழ்ச்சி பெருகும். பழமை வாய்ந்த திருக்கோவில்களுக்கு சென்று வருவது நன்மை தரும். அடுத்து மகரம். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, ஏழரை சனியால் சிரமப்பட்டு வருகிறீர்கள். இந்த குரு பெயர்ச்சியில் 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறார். காரிய சித்தியாகும். இந்த ஆண்டு குரு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமரப்போவதால் உங்கள் ராசிக்கு குருவின் அருள் பார்வை கிடைப்பதால் தொட்டது துலங்கும். புதிய முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். திருமணம் கைகூடி வரும். குழந்தை பேறு போன்ற சுப விஷயங்கள் நடைபெறும். நினைத்த காரியம் வெற்றிகரமாக நடைபெறும். வேலையில் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். அரசு வேலை செய்பவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். அரசு வழியில் அனுகூலம் உண்டு. திருமணத்திற்கு பின் குழந்தை பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு யோகம் தருவார் குரு பகவான். தொலைதூர பயணங்களால் நன்மைகள் பெருகும்.
ரியல் எஸ்டேட் சாதகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ் செய்பவர்களுக்கு நன்மை உண்டு. சிக்கனம் அதிகமாகும். சேமிப்பு பெருகும். எதையும் ஆலோசித்து திட்டமிட்டு செய்யப்படுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கௌரவம், பெருமை, புகழ் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடனான தொடர்பு ஏற்படும். அரசியல் ரீதியான செல்வாக்கு உயரும். தொழில் வகையில் முன்னேற்றம் உண்டு. நீண்ட நாட்களாக இருந்த பகைகள் விலகும். வீடு வாங்கும் கனவு நிறைவேறும். வண்டி வாகன யோகம் உண்டு. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்ய நன்மைகள் உண்டு. நவகிரக வழிபாடு நன்மை தரும். இது குரு பெயர்ச்சியில் ராசிகளின் பொதுவான பலன்கள். திசாபுக்தி சாதகமாக இருப்பின் இன்னும் பல நன்மைகள் உண்டு. குரு பெயர்ச்சியால் அனைவர்களுக்கும் பல நன்மைகள் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.